கேள்வி இஸ்மத் மௌலவி அதையும் ஜம்மியத்துலமால அடிக்கிற மாதிரி அந்தந்த ஃபவுண்டேஷன் அடிக்கிற மாதிரி அந்த சல்லி அடிச்சிட்டால் ஏன்னா சைனா 90 கோடி அரை கோடி எவ்வளவு கொடுத்திருக்கு. முஸ்லிம்கானு 10 ரூபா கொடுத்தா எடுக்கிறது. அரசாங்கத்துக்கும் கடன் கொடுக்கல. திடீர்னு ஒரு வெள்ளம், 20 வீடு உடஞ்சிருச்சு. ஒரு சூறாவளி, 20 வீடு, அதுல 5 வீடு கிறிஸ்டி, 5 வீடு பௌத்த சகோதரியா, 5 வீடு தமிழ் பேசக்கூடிய அந்த தமிழ் மக்கள். சாதாரணமா ஒரு வீசுற ஒரு ரூபாவை போட்டா 18 கோடியாம். இப்ப ஒரு நாளைக்கு 5 லட்சம் பேர் ஒரு ரூபா போட்டால் 5 லட்சம். ஒரு நாளைக்கு நீங்க 5 லட்சம் மக்கள் ஒரு ரூபா உண்டியல போடுங்க. தெற்கால முஸ்லீம்கள் 20 லட்சம் கணக்கு இருக்கு. எனக்கு நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் வேற America, Italy, France, German, UK, Japan எல்லா நாட்டிலும் இருக்கிற ஸ்ரீலங்கன் முஸ்லீம்கள்ட்ட நான் உதவி செய்கிற ஃபண்ட். நீங்க 5 லட்சம் பேர், 20 லட்சத்துல 15 ஓரமா 5 லட்சம் பேர் இஸ்மத் மௌலவியோட ஜாயிண்ட் ஆகும்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று வெள்ளிக்கிழமை 28 6ஆம் மாதம் 2024. நேரம் இப்பொழுது 5:15. நான் பதிவிடுறேன். எங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் வேற America, Italy, France, German, UK, Japan எல்லா நாட்டிலும் இருக்கிற ஸ்ரீலங்கன் முஸ்லீம்கள்ட்ட நான் அன்பாக பணிவாக கெஞ்சி கால்களை பிடிக்கலா கையை பிடிச்சி கேட்கிறேன். நாங்கள் எங்களோட நாட்டுக்கும் எங்களோட நாட்டு எல்லா மக்களுக்கும் ஒரு ஃபண்ட் ஒன்று செய்வோம். அல்ல சல்லி சேர்க்கிற ஃபண்ட் இல்லை, உதவி செய்கிற ஃபண்டு. லேசாக செய்யலாம் எங்களோட சல்லியாலே, அவன் இவன் சல்லி வானம், அது கவர்மெண்டால் அலட்டி கொடு, எங்களோட சொந்த சல்லி. அது எப்படி? ஸ்ரீலங்கால முஸ்லீம்கள் 20 லட்சம் கணக்கு இருக்கு. எனக்கு தெரியா குறையவா கூடவான்னு. இந்த 20 லட்சத்துல 15 லட்சம் மக்களை ஓரம் கட்டிட்டு 5 லட்சம் மக்களுடைய கெக்கு மேல ஜனதா வெனுவின் மக்களுடைய ஆதரவு ஆசை, மக்களுக்கு ஏதாவது செய்யணும் என்று இருக்கிற மக்களுக்கு நீங்க 5 லட்சம் பேர் 20 லட்சத்துல 15 ஓரமா 5 லட்சம் பேர் இஸ்மத் மௌலவியோட ஜாயிண்ட் ஆகும். எதுக்கு? நீங்க ஒரு நாளைக்கு ஒரு உண்டியல் எடுத்து வச்சு, பிளாஸ்டிக் உண்டியல்னா 10 ரூபா 50 ரூபாய்க்கும் அதை எடுத்து வச்சு ஒரு நாளைக்கு நீங்க 5 லட்சம் மக்கள் ஒரு ரூபா உண்டியல போடுங்க. தேங்காய் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு பேலன்ஸிக்கு சில சில அங்கங்க வீசும். பிச்சைக்கானு 10 ரூபா கொடுத்தா எடுக்கிறது. நான் சொல்லுது ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபாவை நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட உண்டியல போடுங்க. ஒரு நாளைக்கு 5 லட்சம் பேர் ஒரு ரூபா போட்டால் 5 லட்சம்.
இந்த 5 லட்சம் மக்கள் ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா 30 நாளே போட்டுட்டா 30 ரூபா, 30 ரூபா என்ன 5 லட்சத்து கணக்கு பார்த்தேன்னு சொன்னா எவ்வளோ வரும் தெரியுமா? 1.5 கோடி. இந்த 1.5 கோடி 30 ரூபா, 30 ரூபா போட்டு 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 ஒரு வருஷத்துக்கு நீங்க 30, ஆனா ஒரு வருஷத்துக்கு ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா போட்டு வந்தா மாசத்துக்கு 30 ரூபாவே, மாசத்துக்கு 30 ரூபா. அப்ப 30 ரூபா அப்படியே 5 லட்சம் மக்கள் 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா ஒரு வருஷத்துக்கு போட்டா 18 கோடி. இது நான் சொல்றது சாதாரணமா ஒரு வீசுற ஒரு ரூபாவை போட்டா 18 கோடியாம். இப்போ ஒரு குடும்பத்துல அஞ்சு புள்ளைக்குன்னு வச்சுங்களேன், அப்ப ஒரு நாளைக்கு 5 ரூபா போட்டால் 90 கோடி. அரசாங்கத்துக்கும் கடன் கொடுக்கல. திடீர்னு ஒரு வெள்ளம், 20 வீடு உடைஞ்சிருச்சு, ஒரு சூறாவளி, 20 வீடு, அதுல அஞ்சு வீடு கிறிஸ்டி, அஞ்சு வீடு பௌத்த சகோதரியா, அஞ்சு வீடு தமிழ் பேசக்கூடிய அந்த தமிழ் மக்கள், அஞ்சு வீடு முஸ்லீம், 20 வீடு உடைஞ்சிட்டுன்னு வச்சுங்களேன், கூரை உடைஞ்சி, டாய்லெட் உடைஞ்சி, அவங்களோட வந்து மெத்தையெல்லாம் அழிஞ்சுண்டு 18 கோடி இருக்கு. அப்படியே எங்கட இஸ்மத் மோட குரூப் அப்படியே போனேன். போய்த்து அங்க ஒரு வீடியோ போட்டதுல என்ன செய்வாங்க, 20 வீட்டுக்கும் 20 மெத்தை ஒருத்தன் எடுத்து தந்துடுவான். எங்களை சல்லியும் எடுத்துட்டு போறது சரியா? மிஷின் உடைஞ்சி ஒருத்தன் சொல்ல நான் மிஷின் தாரேன்னு, இன்னொருத்தன் நான் துணி தாரேன்னுவான், நான் அவங்கள டாய்லெட்டை கட்டி தான்னுவான். எங்களோட 18 கோடியும் இருக்கு, இடையில ஆட்களும் வருவாங்க. இப்ப இதனால அல்ஹம்துலில்லாஹ்ண்டு அல்லாஹ்ட கிருபையை கொண்டு என்ன இந்த 18 கோடி, ஆனா நாங்க அதை சேர்த்தால் அந்த வந்து அதை நாங்க சேர்த்து இப்ப ஒருத்தர் கேள்வி கேட்பார், இஸ்மத் மௌலவி அதையும் ஜம்மியத்துல் உலமால அடிக்கிற மாதிரி அந்தந்த ஃபவுண்டேஷன் அடிக்கிற மாதிரி அந்த சல்லியை அடிச்சிட்டால் ஏன்னா சைனா எத்தனையோ கோடி எவ்வளவு கொடுத்திருக்கு, முஸ்லீம் பேப்பர்ல இருக்குது, அதோட செய்தியில போறோம் பேசுவோம். அப்ப என்ன சொல்லண்டா, அப்ப இஸ்மத் மௌலவி சல்லியை புழுங்கிட்டான் இல்ல, ஒரு வெப்சைட்டை திறந்து எல்லாரும் ஒரே நேரத்துல பட்டனை தட்டினால் பாக்குற மாதிரி சல்லி எவ்வளவுக்கு குறையுதா கூடுதா பாக்கிறதுக்கு ஒரு வெப்சைட்டை திறந்துட்டா எவனுக்கும் களவு செய்யலாம். 25 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 25 டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒருத்தரை பொறுப்பு போட்டு அந்த மாசத்துக்கு அந்த சல்லியை சேர்க்க பள்ளி மோதின் சாபே போட்டுடலாம், அவர் சின்ன ஒரு சம்பளம் கொடுத்து நாடு ஃபுல்லாக உதவி செய்யலாம். எல்லாம் சகோதரன் ஒரு ஒத்துமை வரும், சண்டையே இல்லை. அவங்களே செய்வாங்க, உதவி எடுத்தவங்க நாங்களும் வரவா ஒரு ரூபா போடவா, நாங்க 1000 ரூபா தாரேன்டுவா, முடிஞ்சு போச்சு. எவன் டைம் உதவி கேட்க தேவையில்லை, எங்கட சல்லியில நாங்க செய்யலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, மண்டே கெடுங்க, கொஞ்சம் யோசிங்க. சின்ன விஷயம் இல்லை சொன்னது, பெரிய ஒரு விஷயம், தூர நோக்கோட சொன்னது. அல்லாஹ் காண்டி இதை கொஞ்சம் கவனிச்சு எடுத்து இன்ஷா அல்லாஹ் நான் கால் பண்ணுங்க. 0777754040, 0777544040. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சொல்றது ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபாவை நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட உண்டியல்ல போடுங்க. பேப்பர்ல இருக்குது, அதோட செய்தியில போறோம் பேசுவோம். அப்ப என்ன சொல்லண்டா, அப்ப இஸ்மத் மௌலவி சல்லியை புழுங்கிட்டான் இல்ல, ஒரு வெப்சைட்டை திறந்து எல்லாரும் ஒரே நேரத்துல பட்டனை தட்டினால் பாக்குற மாதிரி சல்லி எவ்வளவுக்கு குறையுதா கூடுதா பாக்கிறதுக்கு ஒரு வெப்சைட்டை திறந்துட்டா எவனுக்கும் களவு செய்யலாம்.
25 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 25 டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒருத்தர பொறுப்பு போட்டு அந்த மாசத்துக்கு அந்த சல்லியை சேர்க்க பள்ளி மோதின் சாபே போட்டுடலாம். அவர் சின்ன ஒரு சம்பளம் கொடுத்து நாடு ஃபுல்லாக உதவி செய்யலாம். எல்லாம் சகோதரன் ஒரு ஒத்துமை வரும், சண்டையே இல்லை. அவங்களே செய்வாங்க, உதவி எடுத்தவங்க நாங்களும் வரவா, ஒரு ரூபா போடவா, நாங்க 1000 ரூபா தாரேன் ரூபா முடிஞ்சு போச்சு. எவன் டைம் உதவி கேட்க தேவையில்லை, எங்கட சல்லியில நாங்க செய்யலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, மண்டே கெடுங்க, கொஞ்சம் யோசிங்க. சின்ன விஷயம் இல்லை சொன்னது, பெரிய ஒரு விஷயம், தூர நோக்கோட சொன்னது. அல்லாஹ் காண்டி இதை கொஞ்சம் கவனிச்சு எடுத்து இன்ஷா அல்லாஹ் நான் கால் பண்ணுங்க. 0777754040, 0777544040. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜம்மியத்துல் உலமா அளிக்கிற கள்ள மூதேவிகளுக்கு தான் இந்த வீடியோ. இஸ்மத் கள்ளனே, அதாவது அனுர திசாநாயக்க மாத்தியா சலூட், அவருக்கு சலூட். நான் கேட்கிற ஜம்மியத் உலமால அனுர திசாநாயக்க மற்றவங்களை எடுக்கலுமா இருந்தால் போன மாசம் 30ஆம் தேதி ஆர்ப்பாட்டம், 2ஆம் தேதி உள்ள எடுக்கல இஸ்மத் மௌலவியை. வெளியில இருந்து நாய் மாய் கேட்டுக்குள்ள வச்சு இஸ்மத் மௌலவியுடைய மனுவை சிராஸ் யூனுஸ் சேரோட வந்த எடுக்கல. அடே கள்ள ஜம்மியத் உலமா, உனக்கு மனு தந்து இன்றையோட 20ஆம் நாளாவது விளைஞ்சா நான் ரூல்ஸ் படி லோ படி எல்லாம் செஞ்சிட்டேன். இது பிறகு என்ன ஹெட் குவார்டர்ஸ் தான், சிஐடி தான். என்ன ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவர் கிழமை கிழமை மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை யூரோப் போறாரு. இவருக்கு கள்ள சல்லி வருது. அதோட வந்து கள்ள ஏதோ தொடர்பு இருக்கு, ISIS ஏதாவது தொடர்பு இருக்கலாம், அல்லது வந்து ஈரானோட தொடர்பு இருக்கலாம், அல்லது வந்து இஸ்ரேலோட தொடர்பு இருக்கா வந்து அல்லஸ் கமிஷன் சிஐடியில் பாரம் கொடுக்கணும். காரணம், ஒரு மதகுரு, ஒரு ஒஸ்தாது, தப்சீர் பாருங்க ஒஸ்தாது மனுவை எடுத்துக்கொள்ளல. அவர் சிராஸ் யூனுஸுடைய சேர்ந்து வந்து உள்ளுக்கு எடுக்கல. ஆனா நான் வரத்துக்கு முன்னாடி மாளிகை போலீஸை உள்ளுக்கு வச்சு என்ன செஞ்சோ, லஞ்சம் கொடுத்தா எது கொடுத்தோ தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நான் இந்த கிழமைக்குள்ள சிஐடிக்கு போகப்படும். அனுரைய கூட்ட அனுப்பியமையே பயமா? நேரத்தோட கோட்டா எடுத்தீங்க நீங்க, அப்ப நான் அதை விட மோசமா காஃபிரா நான்? என்ன இந்துவா இல்லாட்டி கிறிஸ்தியா? யாரு? முஸ்லீம் தானே, அது மதகுரு தான். என்ன எடுக்கலையே? அனுரை எடுத்தீங்களே, பரவாயில்ல, அனுரைக்கு சலூட், அது வேற விஷயம். என்ன ஏன் எடுக்கல? ஜம்மியத்துல் உலமா மூதேவியிலே மக்கள் 20 லட்சம் முஸ்லீம் ஏமாத்தக்கூடிய கள்ளர்களே, இது உங்களுக்கு தான். இன்ஷா அல்லாஹ் வாரன்.
Happy birthday to you. Happy birthday to you.
ஆமானியா குயிக்கியா?
அன்புள்ள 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 மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம்.
அடி எப்படி?
ஆமா, எதுல மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கிலே மெத்த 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 கண்மணி அன்பு.